ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாண ஆர்டர் எடுத்து ப்ளவுஸ் தைச்சோங்க. அதில் இந்த கடை ஃபுல்லாக கலைஞ்சி போயிருந்தது. 3 நாள் கழித்து வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணுறோமே. பார்த்தா கடை ஃபுல்லாக கலைச்சிட்ருக்கோம். நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து கடையை நம்ம அடக்கிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து தைக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி கடையை அடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தங்கச்சி ஒரு விஷயம் சொன்னாங்க. கூட்ரோட்லேருந்து பாக்கம் வர வழியில் ஆட்டோவில் வந்திருக்கா. ஆட்டோ விட்டு இறங்குனதுமே 100 ரூபா கொடுத்துருக்கா. 100 ரூபா கொடுத்ததுமே அவர் சேஞ்ச் தரணும்ல, அவர் தராமலே விட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் அவரும் நின்று பார்த்துருக்காரு, இவங்க கேட்குறாங்களா இல்லையா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ வெயிட் பண்ணியிருந்திருக்கா, இவர் எதுக்காக நிற்கிறார் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வந்துட்டுருக்கா. கடைக்கு வந்ததும் தான் ஞாபகம் வந்திருக்கு அவர்கிட்ட சேஞ்ச் வாங்காமல் வந்திருக்கிறது. என்கிட்ட வந்து இந்த ஆட்டோக்காரங்களே இப்படி தான் போல இருக்குக்கா, என்னை ரொம்பவே ஏமாற்றிட்டாரு. நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சா தானக்கா எனக்கு அந்த காசு, என்னை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிட்டாருக்கான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. உடனே நான் சொன்னேன், அப்படிலாம் சொல்லாத கலை, ஆட்டோக்காரங்களாம் நல்லவங்களும் இருக்காங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நீ கேளுன்னு சொல்லிட்டு என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி சொன்னேங்க. தனியாக பிறந்த 3 மாதத்தில் நான் ஒரு மேரேஜ் போயிருந்தேன். அப்போ நான் ஒரு ஹேண்ட்பேக்கை கூட கொண்டு போயிருந்தேன். அதில் கொஞ்சம் பணமும் கொஞ்சம் நகையும் வச்சுருந்தேன். கூட்டுரோட்லேருந்து தான் நாங்களும் ஆட்டோ ஏறினோம். ஆட்டோ ஏறி திருவள்ளூரில் அந்த மேரேஜ் போய் சேர்ந்தோம். அங்கே மேரேஜில் இறங்கி ஒரு 45 மினிட்ஸ் கழிச்சு தான் என்கிட்ட பேக் இல்லைன்றதையும் நான் பார்க்குறாங்க. உடனே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேக் இல்லைன்னு சொன்னதும் அவர் எதையுமே எதிர்பார்க்காம டக்குன்னு ஒரு ஆட்டோ ஏறி திரும்பவும் கூட்டுரோடுக்கு வந்துட்டார். அங்கே கூட்டுரோடு போனதுமே அவருக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் ஒன்று காத்துட்டு இருந்து. என்னன்னு பார்க்குறீங்களா? அந்த ஆட்டோக்காரு எங்கேயுமே போகாமல் நாங்கள் வருவோன்றதுக்காக அந்த கூட்டுரோட்லேயே வெயிட் பண்ணியிருந்திருக்காரு 1 ஹவர் கிட்ட. அவர் எங்கள் வீட்டுக்காரை பார்த்ததும் நீங்கள் தானே இந்த பேக்கை இங்கே விட்டு போனதுன்னு சொல்லி கூப்பிட்டு கையில் கொடுத்தாரு. எங்கள் வீட்டுக்காருக்கு உடனே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. இந்த காலத்தில் யார் இப்படியெல்லாம் திருப்பி கொடுப்பான்னு சொல்லி யோசித்துக்கிட்டே கொஞ்சம் காசு அவர் கையில் கொடுத்துருக்காருங்க. அதை கூட வாங்கலையா. இது போலெல்லாம் ஏன்ப்பா அசிங்கப்படுத்துகிற, நீ உனக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன்னு சொல்லி அந்த காசை கூட வாங்காமல் திருப்பி அனுப்பிட்டு இருக்காருங்க. ஆட்டோக்காரங்களில் எல்லாரும் கெட்டவங்களும் இல்லை, எல்லாரும் நல்லவங்களும் இல்லை. நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்துக்கு நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். கொஞ்சத்தில் ஏமாந்துட்டு அப்புறம் கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.